அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் இனிய மாலை வணக்கம்ங்க. அழகான பூமி 1 ஏக்கர் செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் சில பேர் 1 ஏக்கரை பூமி ஃபார்ம் ஹவுஸ் பார் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அழகான பூமி ஒரே ஒரு ஏக்கர். ரோடு பீஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 200 அடி வருங்க. இதே பூமி தான் வீடியோவில் தெரிகிற பூமி. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, நல்ல செம்மண் பூமிங்க, சூப்பரான செம்மண். இந்த பூமி தானுங்க சூப்பரான செம்மண், அழகான பூமி, ஒரே ஏக்கர். உங்களுக்கு பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. சில பேர் செஞ்சேரிமலை ஏரியாவிலேயே வேணும்னு கேட்டிருப்பீங்க. இந்த பூமி வந்திருக்குதுங்க. ஒரே ஒரு ஏக்கர் செஞ்சேரிமலை ஏரியாவிலேயே, செஞ்சேரிமலையிலேருந்து ஜே கிருஷ்ணபுரம் போகிற வழியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும், பாக்ஸ் ஆட்டம் எங்கேயுமே உனைக்காது. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் எங்கேயுமே 1 ஏக்கர் பூமி விற்பனைக்கு இல்லை. இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே வந்திருக்குதுங்க. ரொம்ப பிஸியான ரோட்டில் டபுள் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க பூமி. இந்த ரோடு வந்து செஞ்சேரிமலை போகிற ரோடுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. சுற்றி வரம் பார்த்திங்கன்னா பூரா பில்டிங் தான் ஆகிருக்குதுங்க. இது உங்களுக்கு சைட்டு போடுற பர்பஸுக்கும் கூட ஆகு, அல்லது ஒரு கம்பெனி கட்டுறக்கா, சைட்டு போடுறக்கா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கா, எல்லா பர்பஸுக்குமே ஆகு. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை மட்டும் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஒரே ஸ்கொயராக வரும் பூமி. வாஸ்துப்படி 100% இருக்குதுங்க. எந்த மூலையும் இழுக்காது. அட்டகாசமான பூமி. 50-60 கிலோமீட்டர் வந்து தொலைய போய் இந்த ரேட்டு சொல்கிறாங்க. இது மாதிரி பூமி இந்த ரேட்டுக்கு இங்கே வந்திருக்குது. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலைங்க. கோவை மாவட்டத்தை சேர்ந்த பூமிங்க. சூலூர் தாலுக்கா, கோவை மாவட்டத்தை சேர்ந்த பூமி. இந்த பூமி சூப்பரான பூமி. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு பஸ்ஸுக்கு போகிறக்கெல்லாம் அப்படியே முன்னாடியே பூமியிலேருந்து ஏறிக்கலாம். 2 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க. பக்கத்துலேயே உங்களை சுற்றி வர ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. தண்ணி பிரச்சனையெல்லாம் அதான் ஏரியாங்களா. பக்கத்துலையெல்லாம் செக் டேம் நிறைய இருக்குதுங்க. அந்த தெரிகிறதா செக் டேமுங்க. அதனால் உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே எப்போவுமே வராது. 200 அடி போர்வெல் ஓட்ட போது தண்ணி வந்துடுங்க.
ஃபுல்லாகவே தோப்பத்தை தெரியுதுங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுற்றி வரும் கண்ணுக்கத்த வரைக்கும் தோப்பு. செஞ்சேரி மலையில் ஏறி நின்று பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது தோப்பு, அது மாதிரி இடத்துல இருக்குது இந்த பூமி. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க, குறைச்சி பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம். நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க, 9976303440. நன்றிங்க, வணக்கங்க நண்பர்களே.